ஆன் பண்ணீங்களா? ஒன் தானே? ரைட். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வாரம் வந்து உடற்பயிற்சி வாரமாக சுகாதார அமைச்சு பிரகடனப்படுத்தியிருக்கு. உடற்பயிற்சி வாரம். ஏன் உடற்பயிற்சியை வந்து செய்ய சொல்லி சொல்றாங்க? உடற்பயிற்சி எல்லாரும் செய்யணும். என்ன, நம்ம வீட்டுகளில் இப்ப உடற்பயிற்சி குறைஞ்சிட்டுல, பெண்களுக்கு உடற்பயிற்சி எல்லாம் இப்ப குறைய. அந்த உடற்பயிற்சியை யார் செய்யறா? ஆ, மெஷின் செய்யுது. வாஷிங் மெஷின் சுத்துது, இப்படி வாஷிங் வாஷிங் மெஷின் கசக்குது, வாஷிங் மெஷின் புளியுது, என்ன அப்படித்தானே? கிரைண்டர் மெஷின் அரைக்குது, அப்படித்தானே? மிக்சர். அப்ப நம்மட கை கால் உடம்புக்கெல்லாம் வேலையெல்லாம் குறைஞ்சிச்சு. அதால நம்மளுக்கு ஒரு பாரிய பிரச்சனைகள் ஏற்பட் ஏற்பட்டு கொண்டிருக்கு இந்த உடற்பயிற்சி இல்லாம போனதால. அதை நான் சொல்றேன். சொல்லிட்டு உடற்பயிற்சி என்னென்ன உடற்பயிற்சியை நாங்க வீட்டுகளில் செய்யலாம், பெண்கள் என்ன உடற்பயிற்சி செய்யலாம், ஆண்கள் என்ன உடற்பயிற்சி செய்யலாம்னு பார்ப்போம். சரியானே? அப்ப உடற்பயிற்சி கட்டாயம் முக்கியமான விஷயம். ஏன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ ஒரு ஆய்வு செய்திருக்காங்க இலங்கையில. அந்த ஆய்வுல வந்து உடற்பயிற்சி இல்லாதவர்கள் எண்ணிக்கை மூணு பேர்ல ஒரு ஆள் இருக்காங்களாம். மூணு பேர்ல ரெண்டு பேர் தான் உடற்பயிற்சி செய்யறாங்க. அப்ப நம்ம சாயந்தரம் பேர்ல முப்பதினாயிரம் பேர் இருக்காங்கன்னு சொன்னா, சரியா, பத்தாயிரம் பேருக்கு உடற்பயிற்சி இல்லை. இருபதாயிரம் பேர் தான் உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஆட்களா இருக்காங்க. பத்தாயிரம் பேர் ஆட்கள் உடற்பயிற்சி அற்றவர்களா இருக்காங்க. மூணுல ஒன்று. இப்ப நம்ம இடத்துல முப்பது பேர் இருக்காங்கடா, அதுல பத்து பேர் உடற்பயிற்சி இல்லை, இருபது பேர் உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஆட்களா இருக்காங்க, பத்து பேர் உடற்பயிற்சி அற்றவர்களா இருக்காங்க. இதே மாதிரி தான் இருக்காம ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக்கும் வந்து சரியானே, இந்த ஹார்ட் அட்டாக் வந்து உயிரிழக்கிற ஆட்கள் அதை பார்க்குற டைம்ல மொத்தமா அப்ப முப்பது பேர் உயிரிழக்காங்கன்னு சொன்னா அதுல பத்து பேர் மாரடைப்பால உயிரிழக்காங்களா. முப்பது பேர் சாய்ந்த மருதில போன மாசம் அல்லது ஆறு மாதத்துக்குள்ள முப்பது பேர் இறந்திருக்காங்கன்னு சொன்னா அதுல பத்து பேர் ஆக்கள் ஏதால இறக்காங்க, மாரடைப்பால். இப்ப இது ரெண்டும் சரியா செட் ஆகுது என்ன? அந்த உடற்பயிற்சி இல்லாத ஆக்களும் முப்பது பத்து விதமான அந்த மூணுல ஒரு பங்கு இருக்காங்க. என்ன, உடற்பயிற்சி இல்லாத ஆக்களும் மூணு பங்கு மூணுல ஒரு பங்கு இருக்காங்க. மரணிக்கிற ஆக்கள்லையும் ஹார்ட் அட்டாக்கால மரணிக்கிறார்களும் மூணுல ஒரு பங்கா இருக்காங்க. இதே மாதிரி பிரஷர் வந்து என்ன, பிரஷரும் வந்து மூன்றுல ஒரு ஆளுக்கு இருக்கான். ரோட்டால போற மூணு வருஷமா பிடிச்சோம்டா அதுல ஒரு ஆளுக்கு பிரஷர் இருக்கான். அப்ப அதுவும் செட் ஆகுது. உடற்பயிற்சி அற்றவர்களும் மூணுல ஒன்று தந்திக்கு, பிரஷர் உள்ளார்களும் மூணுல ஒன்று. அதே மாதிரி மிகையான உடற்பருமன், அதாவது தேவைக்கு அதிகமான உடற்பருமன், ஒரு ஆளோட உயரத்துக்கு இவ்வளவு உடற்பருமன் இருக்கணும் இருக்கு. அப்படி மிகையான உடற்பருமன் இருக்கிறார்களும் மூணுல ஒன்றாம். அப்ப அதுவும் செட் ஆகுது. சரியா? சரி, அந்த உடற்பயிற்சி இல்லாத ஆட்களும் மூணுல ஒன்றுதான், உடற்பருமன் கூடினார்களும் மூணுல ஒன்று, அதுவும் செட் ஆகுது. அதே மாதிரி அந்த கொழுப்பு பரிசோதனை, இலிப்பிட்டு கொலஸ்ட்ரால் கொழுப்பு பரிசோதனை செய்யிருந்தானே, அதுவும் மூணுல ஒரு பங்கு ஆக்களுக்கு இருக்கா, மூணுக்கு ஒன்று.
சரிதானே? கொலஸ்ட்ரால் பிரச்சனை, கொழுப்பு பிரச்சனை அடைக்கிறது, இதுவும் வந்து ரோட்டால போற மூணு பேரை பிடிச்சா ஒரு ஆளுக்கு இருக்கான் கூடயா. அப்ப இந்த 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 போலையும் பார்த்தோம் சொல்லி சொன்னா சரியானே, அந்த உடற்பயிற்சி இல்லாததால இது ஒரு பார மாதிரி தான் விளங்குது. என்ன எல்லாம் மூணுல உண்டு. அப்ப உடற்பயிற்சி அற்றவர்களுக்கு பிரஷரும் அதே மாதிரி இருக்கு, ஹார்ட் அட்டாக்கால மரணிக்கிறார்களும் அதே மாதிரி இருக்கு, உடற்பருமன் கூடினார்களும் அதே மாதிரி இருக்கு, கொலஸ்ட்ரால் கொழுப்பு கூடினார்களும் இதே மாதிரி இருக்கு. அதனால இது கடும் முக்கியமான விஷயம். நான் சொல்ற விஷயம் உடற்பயிற்சிங்கிறது கடும் முக்கியம். நாம இதை மாத்தி அமைக்கணும். மூணுல ரெண்டு உடற்பயிற்சி உள்ளவர்கள் ஆக்கணும் நாம. என்ன உடற் அதாவது மூணுல ஒன்று உடற்பயிற்சி அற்றவர்கள் இருக்காங்க, அதை நம்ம மாத்தி அமைச்சு நாம உடற்பயிற்சி அற்றவர்கள் எண்ணிக்கையை நாம குறைக்கணும். ஃபுல்லா குறைச்சோம்னு சொல்லி சொன்னா நான் சொன்ன இந்த உபாதைகள், பிரஷர் வாரது, பிரஷரால வார ஹார்ட் அட்டாக், பிரஷரால வார பாரிசவாதம், பிரஷரால வார கிட்னி வருத்தம், அப்படி இருக்குதானே, பிரஷரால வார கண் பார்வை இழப்பு, இப்ப இது எல்லாத்தையும் நாங்க என்ன செய்யலாம், கட்டுப்படுத்தலாம். சரிதானே? ஆகவே நாங்க கட்டாயம் இந்த உடற்பயிற்சியை பத்தி நாங்க கதைக்க போறோம். அடுத்தது உடற்பயிற்சி ஒழுங்கா செய்து வாராக்களுக்கு சரியானே ரெண்டு வகையான புற்றுநோய் வராதாம். ஒன்று மார்பு புற்றுநோய், மார்புல வார பெண்களுக்கு வார கேன்சர் புற்றுநோய், அது வராதாம். அதாவது இந்த கொழுப்பால வார புற்றுநோய், மேலதிகமான கொழுப்பு உடல்ல வந்து புற்றுநோய்க்குரிய சில பதார்த்தங்களை உருவாக்கி புற்றுநோய் வருதாம். அதுல ஒன்று மார்பு புற்றுநோய் கொழுப்பால வாரது, மற்றது வந்து குடல் புற்றுநோய், பெருங்குடல் என்ன நம்ம சிறுகுடல் வந்து பெருங்குடல் ஆகும், அந்த பெருங்குடல்ல வந்து அந்த வார புற்றுநோய். இந்த ரெண்டு புற்றுநோயும் உடற்பயிற்சி செய்யறதால வார வீதம் குறையுமா. அப்ப பாருங்க, பிரஷரை குறைக்க போகுது, ஆ கொலஸ்ட்ராலை குறைக்க போகுது, உங்களோட உடற்பருமனை குறைக்க போகுது, மாரடைப்பு வாரத்தை குறைக்க போகுது, பாரிசவாதம் வாரத்தை குறைக்க போகுது, கேன்சர் வாரத்தை குறைக்க போகுது, சீனியும் குறைக்க போகுது. இப்ப சீனி வருத்தமும் இப்ப நம்ம பிரதேசத்துல வந்து சீனி வருத்தம் முன்னுக்கு நிக்கி என்ன. அப்ப அந்த சீனி வருத்தம் என்கிற என்ன மேலதிகமா உங்களோட உடம்புல முந்நூறு இருநூத்தி ஐம்பதுக்கு சீனி இருந்தா அதை என்ன செய்யணும், எரிக்கணும். வேலையை செஞ்சு அந்த சீனியை கரைச்சி விட்டா சரி. எக்ஸசைஸ் செஞ்சா நாம அந்த சீனியை குறைக்கலாம். சரியானே? அப்ப இந்த கொலஸ்ட்ராலை குறைக்கிற மாதிரி குறைக்கலாம். ஆகவே இந்த உடற்பயிற்சியால வந்து இவ்வளவு நன்மைகளும் இருக்கு. நாம உடற்பயிற்சியை வந்து நல்லா குறைச்சிருக்கோம். காரணம் என்ன, மாச்சை பத்தி போனது. நாம கடுமையா மாச்சக்காராக்களா போயிட்டோம். என்ன நேரம் இல்லைன்னு சொல்லுவோம், போன் உருட்டுறதுக்கு நேரம் இருக்கு, போனை உருட்டுறதுக்கு நேரம் இருக்கு, சும்மா பலாய் கழுவுறதுக்கு நேரம் இருக்கு, ஆக்களை பத்தி கழுவுறதுக்கு, ஆக்களை பிரச்சனை கதைக்கிறதுக்குலாம் நேரம் இருக்கு, டிவி நாடகம் பார்க்க நேரம் இருக்கு, இது எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. ஆனா உடற்பயிற்சி சென்னா எங்க நேரம் இல்லை சார்.
ஆ காலத்தால் ஒழுமினா விடிய விடிய வேணாம் சார். உடற்பயிற்சியே நேரம் இல்லை. சரிதானே? கடும் மாச்சல் ஆயிட்டோம். எப்படி உடற்பயிற்சியை குறைச்சிக்காம சொல்லிச்சுன்னா, இந்த ஆட்டோக்காரனை கொண்டாந்து இந்த கதவு திறக்கிற கதவுல வழிபாட்டுல வர நிப்பாட்டி தான் இறக்கணும். ஆறு மத்தாக்கள் சீரியஸ் கேஸ் ஒன்று வந்தாலும் கூட அந்த வார வழியெல்லாம் பிளாக் பண்ணி வைக்கிற. என்ன காரணம்? இவிடத்த ஆட்டோ போட்டு போட்டு இறங்கி வரலாம் தானே. ஆ என்ன செய்யறோம் நாம? ஆக அறவே நடக்காத மாதிரிக்கு நம்ம செட்டப் ஆக்கிருக்கோம். ஆம்பளையிலும் என்ன செய்யறோம்? மோட்டர் சைக்கிளை கொண்டாந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் கேட் இருக்கு தானே, கேட்டில் சைட் ரெண்டுலையும் செக்யூரிட்டியோட சண்டை பிடிக்கிற அந்த பைசிக்கலை இந்த இந்த ரோட் நெடுக ஹாஸ்பிட்டலில் வளவை உள்ளுக்கு எடுத்து கட்டி என்னதுக்கு என்னன்னா, இது நெடுக வாகனம் அடிக்கணும். கடைசி ஆறு வாகனம் அடிச்சு கல்லு லோரியும் மற்ற லோரியும் அடிச்சு வச்சிருக்கு ஹாஸ்பிட்டல் பார்க்கிங். அப்ப வாகனத்துல கொண்டாந்து அதுக்குள்ள கொண்டாந்து பூத்தி வச்சிருக்கு. நாம திடீர்னு அப்பல வாகனம் கொண்டு வெளியே எடுக்கலாம், இந்த இந்த அளவுக்கு எடுக்கலாம், அங்கால எடுக்கலாம். என்ன அந்த வழியெல்லாம் பைக்கை வைக்கணும். அப்ப இது என்னன்னு சொல்லிச்சுன்னா, நாம நடக்கப்படாண்டே முடிவெடுத்திக்கோம், நடைய குறைக்கணும்னு முடிவெடுத்திக்கோம். எல்லாத்துக்கும் திருவிழு தான் அடிக்கிறேன். நம்மளோட ஊர் வந்து எழுபதாம் ஆண்டை விட பெருத்திருக்கா ஊர் நீளம். இந்த மாளிகை காடு ரோடும் சாயிரா காடு ரோடும் இழுபட்டு நீளமாயிருக்கா இல்லையே? அதே நீள அகலத்துடன் இருக்கு. இதே நீள அகலத்தை நடந்து தானே போனேன் முந்தி. இந்த ஆட்டோ எங்க வந்து எப்ப வந்து இந்த தொங்கல்ல இருந்து சாயிரா காலேஜுக்கு நடந்து தான் போனேன். ஆ பீச்சுக்கு நடந்து தான் போனேன் ஃபேமிலியா. ஆக்கள் விட்ட விசிட் போனேன் எப்படி ரெண்டு மூணு பேக்கை தூக்கிது பிள்ளைகள் எல்லாரும் நடந்து தானே ஆக்களை வீட்டையெல்லாம் பார்க்க போனேன் வந்து எல்லாம். அப்ப நீளம் கூடினியா இல்லையே? அதே நீளம் தான் இருக்கு. இப்ப எப்படி தெரியுது நமக்கு? சி இவ்வளவு தூரம் நடக்கிறியா, எங்க எப்படி நடந்து போகலாமான்னு கேட்கும். ஆகவே நாம நடங்கிறத விட்டுட்டோம். ஆகவே நாம அந்த மெஷின் வாங்கி எக்ஸசைஸ் செய்ய சொல்லல. நான் இந்த மெஷின் எல்லாம் செய்யறதுக்கு மெஷினை போடவே இடம் இல்லை. வளவு பதினெட்டு அடி முப்பது அடி அகல நீளம் ரூமுகளே கதிர போட இடங்கானா மெஷின் எங்க போடுற? அப்ப நம்ம மெஷின் எல்லாம் தேவையில்லை, நாம மெஷின் மாதிரி இயங்கணும். சரியானே? நடந்து வாங்க. இப்ப மூட்டு வருத்தம் இருக்கும், மொண்டி மொண்டி வர செல்லல. நான் மூட்டு வருத்தக்காரால் ஆட்டோ வருவாங்க, அது பிரச்சனை இல்லை. மரா நீங்க நடக்க சரி இந்த காலோட வைத்து இல்லாட்டி மரா நான் அதுக்கும் பைத்தியம் பார்க்கணும். சரியானே? இப்ப கிட்டத்துல இந்த இப்ப நேற்று டிஎஸ் ஆஃபீஸ்ல ஒரு மீட்டிங் நடந்த போனோடனே அங்க அந்த சமூக அந்த சேவைகள் அந்த அவ ஆபீசர்ஸ் என்ன சாய்ந்த மருதுக்கு தானா அந்த இந்த சாமான் கூட வாங்கி கொடுத்த காசு கூட, அதாவது கொமர்ச்சியார் வீல் சேர் அந்த நடக்கிறதுக்குரிய அந்த சாமான் எல்லாம் சாய்ந்த மருது டிஎஸ் ஆபீஸுக்கு கூட கொடுத்திருக்கான். அதுல கருத்து என்ன? உபாதை உள்ள ஆட்கள் நீங்க கூடிருக்கு சாய்ந்த மருதுல. கடும் கவலையான விஷயம் என்ன? இப்ப இது தரவு, இது வந்து உண்மையான தரவு நான் என்ன சொல்றது. அப்ப இந்த நாம கால்வாதக்கார் மூட்டுவாதக்காரால் வீழ்ச்சியால் தள்ளி போற ஆஹ் பிரச்சனை இருக்கிறாள், பாரிசவாதக்காராக்கள் இதெல்லாம் கூடியிருக்கின்ற கடும் கவலை இல்ல.
ஆ காலுக்கையும் கைக்கையும் ஹாஸ்பிட்டல் வளர்ச்சி டாக்டர்மார், ஆ பஸ் ஏறி போயா மருந்தெடுக்க போகணும். இப்போ மொன்றாகல சீம்பலாண்டுவ அங்கால சிங்கள ஏரியாக்கள் இருக்கிற சனமெல்லாம் மருந்தெடுக்க போறதுக்கு பஸ்ஸுக்கு நின்று ஏறித்தான் போகணும் தூரம். இது சுகாதார சேவை மிகவும் வசதியோட இருக்கிற ஏரியா தான் கல்முனை பிராந்தியம். வெளி மாவட்டங்கள்ல இருந்து வர பெரிய டாக்டர்மார் சொல்றாங்க, இந்த கல்முனை வந்து சுகாதார சேவை இலங்கையோட மொத்த சுகாதார சேவையில முக்கால்வாசி இருக்கான். ஏன்னா வளர்ச்சி ஹாஸ்பிட்டல், திரும்ப ஹாஸ்பிட்டல், மூச்செடுத்து விட அடுத்த ஹாஸ்பிட்டல் இருக்கான். அப்ப மக்களுக்கு வந்து சுகாதார சேவை வந்து கல்முனையில காலுக்கையும் கைக்கையும் இருக்கு. இப்படி இருந்து வருத்தமும் கூட, வருத்தக்காரர்களும் கூட தனி. அப்ப என்னது? அப்ப நம்மட உடற்பயிற்சி அற்ற தன்மையும் என்ன உடற்பயிற்சி அற்ற தன்மையும் உணவு உணவு பழக்கம், இது ரெண்டும் தான் இந்த உணவு வருத்தத்துக்கு காரணம். நம்மட உணவும் அதே மாதிரி, உடற்பயிற்சி அற்ற தன்மையும் அதே மாதிரி. சரியானே? இது ரெண்டும் வந்து நாம ரெண்டுல ஒன்றை செய்யணும். ஒன்று, உணவு கட்டுப்பாடு செய்யற கஷ்டமா இருந்தா எனக்கு கட்டுப்படுத்த சார், எனக்கு பொரியல் தான் வேணும், எனக்கு இறைச்சி கறி தான் வேணும், கோழி கறி தான் வேணும், ஆஹ் சோறு ஒவ்வொரு பிங்கான் நிறைய திங்கணும் சார், ரெண்டு பிங்கான் சோறு எனக்கு திங்கணும் சொல்லிச்சுன்னா அதை அவ்வளவு கொத்தி உடை அதை அவ்வளவு உடைக்கிற மாதிரி வேலை செய்யணும். இப்ப சம்மாந்துறையில ஒரு சாப்பாட்டு பார்சல் ஹோட்டல்ல எடுத்தோம்னா மூச்சு மூணு பேர் திங்கலாம். ஆ நம்ம சம்மாந்துறையில் நான் வேலை செஞ்சு ரெண்டு வருஷம் அந்த கடாவி ஒரு ஹோட்டல்ல ஒரு பார்சல் எடுத்தா நாம மூணு பேர் திங்கலாம். ஆனா சம்மாந்துறையில ஒரு ஆள் தந்துங்குது அந்த பார்சல். ஏன் அது? சம்மாந்துறையில இருக்கிற எல்லாருக்கும் வேலை கூட, வளவு பெருசி, தோட்டம் இருக்கி, காணி, அங்க வேலை அந்த ஆள் வைக்கிறல்ல, முதலாளியும் தொழிலாளி தான். இந்த முதலாளிங்கிற ஆளும் கொத்துற, வரம்பு கொத்துற, வெட்டுற. இப்ப நாம முதலாளின்னா என்ன செய்யற? மோட்டார் சைக்கிளை இறங்கி ரவுண்ட் அடிச்சுட்டு பாரு, அப்ப இந்த ஹார்ட் அட்டாக் வராம என்ன? நாம எப்ப தொழிலாளி முதலாளியா மாறுறோமோ, என்ன தொழிலாளி முதலாளியா மாறுறோமோ, வேலைக்கு விட்ட வேலைக்காரி வைக்கமோ, நம்மட வேலையை நாம செய்யாமக்கு அது பெருமை. என்னன்னா நாங்க எங்க விட்ட அந்த கழித்த பாத்ரூம்லாம் கழுவ ஒரு புள்ள வந்து தான் கழுவி தந்துட்டு போறேன், வேலைக்கு ஆள் வச்சு. அப்ப இங்க எல்லாம் அடைக்கும். நாம இங்க சாப்பிட்றத உடைக்கிறதா வேலைக்காரி ஆரோக்கியம் இருப்பா. அவ ஃபுல்லா புளிஞ்சி துவைச்சு அடிச்சு உடைச்சி அவட உடம்புல ஒன்றும் தங்க மாட்டா, அல்லாட பரக்கத்தும் கிடைக்கும். என்ன இப்ப இது நாம என்ன செய்யறோம்? பாத்ரூம் கழுவுறதுக்கு ஆள், ஊடு கூட்டுறதுக்கு ஆள், வளவு கூட்டுறதுக்கு ஆள், உடுப்பு கழுவி திரையும் ஒரு ஆள். இப்படியே வச்சா நாம சாப்பிட்றதும் ஹைஃபையா சாப்பிடுவோம். கொலஸ்ட்ரால், கொழுப்பு, ஈரல் கறி, இறால், ஆஹ் இதுல சாப்பிட்டு சாப்பிட்டு இங்க எல்லாம் வந்து பிளாக் ஆகும். சரியானே? ஆகவே உடற்பயிற்சி கட்டாயம் செய்யணும். நான் சொன்ன நடையை கூட்டுங்க, சரியானே? நடங்க. வீட்டுகளில் அடிக்கடி வாசல் கூட்டுறது இருக்கலா, வீடு கூட்டுறது, அது சரியான எக்ஸசைஸ், கடும் எக்ஸசைஸ். இப்போ நான் இந்த குவார்டர்ஸில் காலையில நான் வாசல் கூட்டுறேன், சரியானே, வீடு கூட்டுவேன், எல்லாம் செய்வேன், கடும் எக்ஸசைஸ். அதுக்குள்ள நடந்து வருது, பயிருக்கு தண்ணி ஊத்துறது தானே, அது நம்மளுக்கு கடும் களைப்பு வரும். சீனியர் பார்த்தா எண்பது சீனியை பார்த்தா எண்பது தொண்ணூறு ரூபாய் இருக்கும், குறையதான் இருக்கும். நல்லா சாப்பிட்றான், இனிப்பு நல்லா சாக்லேட் எல்லாம் சாப்பிட்றான் நல்லா. நான் சரியானே அங்க எல்லாம் பட்டு பற்றும். சரியானே நல்லா உடைக்கிற வேலை செய்யறேன்டா நீங்க நல்லா சாப்பிடலாம். சிலாக்களை பாருங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வேலை செய்வாங்க, ஆரோக்கியமா தான் இருப்பாங்க. சரியானே அப்ப நான் சொல்றேன் என்னத்துண்டா, உடற்பயிற்சியை நீங்க விடப்படாது. வீட்டுகளில் சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யுங்க. கடும் பெட்ஷீட்டை கழுவ வேணாம், கழுவினா இடுப்பு நோவும், என்ன பாரம் தண்ணி. அப்ப சின்ன சின்ன உடுப்புகளுக்கு தானே, சின்ன சின்ன உடுப்புகளை ஒரு ரெண்டு மூணு உடுப்பை டெய்லி கையால கழுவுற, குட்டி உடுப்பு, கைலஞ்சி, பொடி, சின்ன சின்ன உடுப்புகள் தானே, அதுகளை வந்து சின்ன பிள்ளைகள் உடுப்புகள் அதெல்லாம் கசக்குங்க, கசக்கி கழுவுங்க, தேங்காய் திருகுங்க, புளியுங்க. சரியானே சின்ன சின்ன வேலைகள், இடைக்கு இந்த இடிக்கிற வேலையை, துவைக்கிற வேலைகள் அதுகளை செய்யுங்க. இந்த கையை உயர்த்துறது சில ஆட்களுக்கு ஏழாம இருக்கு. இப்ப கையை உயர்த்தேலா சார், கையை தூக்க எழுதுல இன்ஜெக்ஷன் அடிக்க வரா, என்ன நிலைமை இது? கைக்கு பயிற்சி இல்லை, சும்மா காலத்துல கொஞ்சம் கை அசைங்கல. இப்ப கொடியும் இல்லை, கொடியாச்சு இருந்தா கை உயர்த்தலாம். முந்தி தெலாக்கால் தண்ணி இழுத்த அப்ப கை ஓய்ந்துச்சு. இப்ப கை உயர்த்துற வேலையே இல்லை. உடுப்பு காய போடுறது ட்ரக் வருது, பனியை தான் போடுற படத்துல இந்த இந்த பார்லாம் போடுற. அப்ப கையை உயர்த்துற பயிற்சி இல்லையே. அப்ப பெருநாளைக்கு ஒற்றை அடிச்சா கையை தூக்கல, என்ன நிலைமை இது? பெருநாளைக்கு கொஞ்சம் ஒற்றை அடிச்ச கையை தூக்க இல்லை. அப்ப இந்த கையை நாம டெய்லி தூக்கி தூக்கி இருக்கிற ஆளுக்கு நோக மாட்டா. என்ன இருந்தா போல நாய்க்கு கல்ல எறிஞ்ச கையை தூக்கல, மருந்து எடுக்க என்ன செஞ்சேன்னு கேட்டா நாய்க்கு கல்ல எறிஞ்ச சார் கையை தூக்க இல்லை. சரியானே? அப்ப இந்த உடம்புல ஜாயிண்ட்களுக்கெல்லாம் அசைவு கொடுத்து கொடுத்திருந்தா இருக்காது. இப்ப நம்ம வாகனம் ஒன்று ஓடாம வச்சிருந்து ஒரு தள்ளினா கீச்சு கீச்சு சத்தம் கேட்கும், என்ன டயர் இழுக்காது. ஒரு அது கிரீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி எடுத்தா ஓடும் திருப்பி. சரியா? அப்ப பிறகு அங்க பிசியோதெரபிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா காசு கொடுக்கணும் இப்படி ஆட்டுறதுக்கு என்ன அப்படித்தானே? எக்ஸசைஸ் செய்யறவருக்கு அவருக்கு கையை காசை கொடுத்து தான் நாம இனி எல்லா ஜோலிக்கும் அசைவு கொடுக்கணும். அப்ப நீங்க பயிற்சிகள் கட்டாயம் செய்யுங்க. வீட்டுகளை சின்ன சின்ன ப இதுகளை செய்யுங்க. சரி, அப்ப இப்ப குனிகிறது, இப்ப குனியக்கூடிய ஆட்கள் தண்ணியெல்லாம் வந்து ஷவர்ல திறந்தா வருது மேலுக்கு, பக்கெட்ல நிறைச்சி பால் இந்த சின்ன கோப்பையில அள்ளி குளிங்க, குந்தி குந்தி ஒழும்புங்க. ஒரு இருபது சரம் குந்தி ஒழும்பினா முழங்கால் மூட்டு எல்லாத்துக்கும் பயிற்சி. ஆனா செய்யாம இருந்தபோது குந்தினா சார் கீழே இருந்த ஒழும்பே எழுது இல்லை. இது என்ன நிலைமை இது? இந்த கால காலம் மடிச்சு குந்தி அசைக்கல. ஆகவே உடற்பயிற்சி கட்டாயம் செய்யுங்க, மாற்றல் படாதங்க. நேரத்தை சும்மா வீணாடிக்கிற நேரங்களுக்கு இந்த வேலையில செய்யுங்க. ஒரு இடத்த குந்திட்டு இருக்கிறது சரிதானே, ஒரு இடத்த குந்தி சும்மா இருக்கிறது, சாப்பிட்டுட்டு அது சும்மா இருக்க அடுத்த பிரச்சனை நொறுக்கி தின்னு திங்குற. அந்த சும்மா இருந்து டிவி பார்த்துட்டு இருக்க போல சும்மா பக்கத்துல மிக்சர் இருக்கும், இல்லாட்டி அந்த இதுல அதை திங்குறது. அது அவ்வளவுமே என்ன தனி உப்பு, உப்பு தூள் போட்ட சாமான், அந்த நொறுக்கு தீனெல்லாம் சீவல் மிக்சர் பேக்கெட் இதெல்லாம் என்ன சாமான், தனி உப்பு, அது எண்ணெய் மிதிக்கி. அப்ப இது ரெண்டு ஆரோக்கியமான சாமானா? ஆகவே தயவு செய்து நீங்க இந்த உடற்பயிற்சி வாரத்தை இந்த தலை இந்த விஷயங்களை சொல்றேன், உடற்பயிற்சியை நிப்பாட்டினாங்க. ஆண்களை பொறுத்தவரையில பைசிக்கிள் ஓடுங்க, புஷ் பைக்கிள் ஓடுங்க. சரியான மோட்டார் பைக்கில் அவசர வேலை ஒன்றுக்கு மட்டும் பாவிங்க, கெடுபுடி வேலைக்கு மட்டும். சரியானே? அந்த கெடுபுடி வேலை முடிஞ்சா ஆறுதலா செய்கிற வேலைக்கு புஷ் பைக்கில் மிதிங்க. நடக்கிறதுக்கு சில பிரச்சனை இருந்தா சைக்கிள் ஓடுங்க. சைக்கிள் ஓடுனா ஹார்ட்டுக்கு நல்லம், சுவாச பைக்கு நல்லம், இழைக்கிறது எல்லா ஜாயிண்ட், இந்த மூட்டு வருத்தம் எல்லாம் வராது. இந்த வயலுக்குள்ள டெய்லி அந்த பைசிக்கிளில் போய் வார அப்பா மாற முழங்கால பார்த்தோம்னா இந்த நாட்டுக்கோழியில கால் மாதிரி இருக்கும். அந்த கால் பள்ளத்துக்குள்ள விழுந்தாலும் மழுக்குங்க மாட்டா, கண்ட விலக மாட்டா. அவ்வளோ அவ்வளோ வலுவான நார் வளர்ச்சி. இப்ப இருக்கிற புரோய்லர் கோழிகள் இப்படி இருந்தா அண்ணா கால் வீங்கி உடம்பு நடந்து இந்த நம்ம இப்ப இருக்கிற ஆக்கள்லாம் சைஸான ஆக்கள் நடந்து போய் சார் பள்ளத்துக்குள்ள கால் பாய் கால் வீங்கி ஒழும்பிச்சு. ஆ இப்போ அதுக்கு பெண்டேஜ் அடிச்சு இதெல்லாம் போட்டு தான் வைக்கணும். அப்ப அந்த ஜிம்னாஸ்டிக் செய்கிற ஆக்கள்லாம் பாருங்க எப்படி வளையிறான் உடப்ப போட்டு, முள்ளந்தாண்ட வளைக்கான், காலை வளைக்கான், எலும்பு பாயுதா? பாய மாட்டா. அந்த ஜாயிண்ட் எல்லாம் எக்ஸசைஸ் பண்ண பண்ண அந்த மூட்டெல்லாம் இப்போ கூட பேர் வருவாங்க. பபா கடிச்சதுக்கு பிறகு இந்த மணிக்கட்டு நோவு சார், பபா கடிச்சு என்ன வேலை செஞ்சா பிள்ளைய வச்சிருந்தேன். சரியானே? புதுசா வார இந்த புதுசா இப்ப சைனாட ப்ராடக்ட் எல்லாம் வருது இப்ப. என்ன ஜப்பான் கம்பெனி இல்லை, இப்ப வார எல்லாம் சைனா கொரியா. இப்ப வார பிள்ளைகள் எல்லாம் அந்த பொடி வந்து அந்த அசையாத பொடி. நாம தாய்மாரும் என்ன செய்யறோம், பிள்ளைய வந்து அறவே அறவே வேலை கொடுக்க இல்லை. என்ன செய்யறோம், அவ பிள்ளை அந்த பிள்ளை வகத்தில் இருக்கின்ற போட்டு அவட வேலை அவளை நீங்க செய்யற, ஒரு பபா கிடைச்சன்னு சொல்லி அவட வேலை அவளையும் செய்யற. சரியானே? இப்ப நீங்க எல்லாம் எப்படி வள பிள்ளை வகத்துல இவ்வளவு வேலை செஞ்ச, பபா கிடைச்சி நீங்க அவங்களோட வேலையை செஞ்ச. இப்ப தாய்மார் பிள்ளைகளை பூ போல அப்படியே வளர்த்து கொடுத்தா வெளியே வந்தா நோவே தெரியா. சரியானே? அப்ப பிள்ளைய கொஞ்சம் வச்சிருந்த விடத்துல விடத்த நெறி வருது, இந்த மணிக்காட்டுல நெறி வருது. ஆபரேஷன் பண்ண அவரா என்ன வேலை செஞ்சிருந்தா பபா வச்சிருந்த மணிக்காட்டுல கொஞ்சம் இப்படி பிள்ளைய வச்சிருந்தேன். அப்ப இது என்ன நிலைமை இது? பபா வச்சுக்கிறலையா பிள்ளைய பெற்ற தாய்? அப்ப இந்த மணிக்காட்டுக்கெல்லாம் பயிற்சி இல்லை. அவ தேங்காய் கசடுக இல்லையே. ஆ அவ கசக்கையும் இல்லை, புளியையும் இல்லை, எல்லாத்தையும் நீங்க செஞ்ச. இப்ப இள வயது மரணம். உம்மம்மாரிக்கா ஆரோக்கியமா தொண்ணூறு வயசு, உம்மாரிக்கா அறுபத்தஞ்சு வயசு, மகன் முப்பது மூணு மூணு தவிர. சரிதானே? இது என்ன நிலைமை எதிர்காலத்துல? இப்ப என்ன ரெண்டாயிரத்தி இப்ப நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல ஸ்பெஷலா வந்து ஆஹ் முதியோர்களுக்குரிய சிகிச்சை நிலையமா மாத்துறதுக்குரிய வேலை ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து ஒரு ப்ரோக்ராம் நடந்த கிளம்பு, அதுல சொல்றாங்க ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல முதியோர்கள் எண்ணிக்கை இருபத்தஞ்சு வீதமாக போலாம். பதினஞ்சு வீதத்தில் இருக்கிற முதியோர்கள் எண்ணிக்கை இலங்கையில மொத்தம் இருபத்தஞ்சு. அந்த முதியோர்கள் எண்ணிக்கை கூடுது. அந்த முதியோர்கள் எல்லாம் ஆரோக்கியமா இருக்க போறாங்க, இளம் வயதாக்கள் எல்லாம் மரணிக்காங்க. அதால முதியோர்கள் எண்ணிக்கை கூடுது. அதால முதியோர்களுக்குரிய பராமரிப்புக்குரிய நிலையங்களை ஹாஸ்பிட்டல் எல்லாத்துலேயும் வயசானாக்கள் நடந்து போகக்கூடிய பாத்ரூம்கள், அவங்க நடந்து பிடிச்சி பிடிச்சி போகக்கூடிய மாதிரி எல்லாம் செஞ்சு போர்டுகள் ஆண் ஆண்கள் வாட்டு பெண்கள் வாட்டெல்லாம் சேர்த்து இருக்காங்க. முதியோர்களுக்குரிய எக்ஸசைஸ் செய்கிற ஜிம், அடுத்தது அவங்களுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வரப்போகுது, இந்த ஏரியாவெல்லாம் வரப்போகுது, லைப்ரரி, பேப்பர் பார்க்குறது எல்லாமே இருக்கு. அவங்க வயசானாக்கள் எழுபது வயசுக்கு மேற்பட்டார்கள் அவங்களுக்கு ஸ்பெஷலான கேர், அவங்க கேரம் விளையாடுற எல்லாம் ஹொபி எல்லாம் வச்சு செய்யப்படுறாங்க. அப்ப இது என்னன்னா முதியோர்கள் தான் இப்ப எண்ணிக்கை கூட்டிட்டு போகுது, இளம் வயதாக்கெல்லாம் மரணிக்காங்க. ஏன்னா நம்ம இளம் வயது பிள்ளைகளெல்லாம் நாம செய்யற பிள்ளை, நாம நோகாமக்கு வழக்கம், பிள்ளைய நோகாமக்கு வழக்கம். அதால் இன்னொரு பாரிய விளைவு கொண்டு வருது, ஆஹ் டிவோர்ஸ் நடக்குது கூடயா. நோகாம வளர்த்ததால பிள்ளைய பிள்ளைக்கு நோவு சரியா, வலி சரியா, வேதனை சரியா, கவலை சரியா, ஒன்றுமே ஒன்றையும் காட்டாம நீங்க வளர்த்து கொண்டாந்து கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தா மாப்பிள்ளை ஏசினா அவர் வேணாம். அன்னைக்கு காதிக்கோட்டுல என்ன பிரச்சனைன்னு வாதிக்க போனா சின்ன சின்ன பிரச்சனை, இதுக்கு வேணாங்கிற அந்த புள்ள என் அம்மா நோவாம தானே வளர்த்து, வேதனையும் தெரியா ஒன்றும் தெரியா, ஏச இல்லை எங்கடம்மா, ஒரு நாள் எங்கட பாப்பா ஏசையும் இல்லை எனக்கு, இவர் வந்து ஏசுறாரு எனக்கு, இதுக்கு எனக்கு இவர் வேணாம் விவாகரத்து. அப்ப எங்க போய் முடியுதுன்னு பாருங்க, உடம்புக்கும் பயிற்சி இல்லை, மனசுக்கும் பயிற்சி இல்லை. சரியானே? அப்ப இதை நீங்க கட்டாயம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். பிள்ளைகளை கொடுத்து மம்பட்டி எடுத்து கொடுத்து கொஞ்சம் கொத்தினாண்டா இழைக்குது. நாம கொத்தலாம், ஒரு நாலு ஆஹ் வாழை மரம் வைக்கிற அளவுக்கு நாம கொத்தி மடுவெல்லாம் தோண்டலாம். இப்ப இருக்கிற பிள்ளைகிட்ட மம்பட்டி கொடுத்தா அவனுக்கு ரோபோ கொண்டாந்து கொத்தித்தாங்க அம்மா, எனக்கு கொத்தையெல்லாம் மெஷின் கவுண்டியை கொண்டாந்து தோண்டி மரத்தை வைங்க. அப்ப எங்க போய் முடியும்? திடீர் மரணம், காய்ச்சிருக்க போல ஹார்ட் அட்டாக், சாப்பிட்டு முடிஞ்சு இருந்த மரத்தால சுட்டு விழுந்துட்டார். என்ன இதான் மரணம், திடீர் மரணம். ஆகவே நாங்க இந்த உடற்பயிற்சியை கட்டாயம் நாம் மண்டையிலும் செய்வோம்ல. இந்த கிளினிக் முடிஞ்செல்லாம் நடந்து தானே போற விட்ட ஆட்டோக்காரனை கூப்பிடப்படா, சரியானே? நட நடைய காட்டுவோம். ஆ நடந்து வாங்க, நடந்து போங்க. அல்லாஹ் உங்களை உங்களோட கால்களுக்கு வலிமையை தருவான். நீங்க நம்ம நல்ல நோக்கத்துல ஒரு விஷயம் செஞ்சோம்டா. ஆ ஓ அவங்க இருந்து நடந்து வாங்க, ரைட், நடந்து வாங்க. நடந்து வந்து நடந்து போகக்கூட சரியான பறக்கத்திருக்கு, சரியானே? எத்தனை பேர் சந்திப்பீங்க, சலாஞ்சல்வீங்க, எப்படி சோமா இருக்கீங்களா, எப்படி உம்மா சோமா இருக்காவா, மகன் என்ன செய்யறாரு, இப்படி எல்லாம் கதைச்சிட்டு போகக்குள்ள உங்களோட கவலையெல்லாம் மறந்து, மனசுல இருக்கிற எல்லாம் மறந்து கடும் ஒரு ஃப்ரெஷ்ஷா போய் சேருவீங்க. ப்ரெஷரும் குறைஞ்சி எல்லா வருத்தமும் குறைஞ்சி, சரியானே? ஆட்டோல ஏறினா தனிய போனை பார்த்து தான் போறேன். இந்த ஆட்டோல இருந்தா என்ன ஆளை பாக்குறேன். அப்ப போய் இறங்கி அண்ணா திருப்பி முடிய திருப்பி ஏற போறான். அப்ப மனசுக்கு மகிழ்ச்சிங்கிறதெல்லாம் இல்லாம போயிடுச்சு. ஆகவே நிறைய கொஞ்சம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்ப இன்றைக்கு பாப்போம் எத்தனை பேர் நடந்து போறான்னு சொல்லி. ரைட், இந்த விஷயங்களை மற்ற ஆட்களுக்கும் சொல்லுங்க. பிள்ளைகளை நோகாம வளர்க்காங்க தயவு செய்து. நியாயமான கேஸ் வருது சார், மின்னி குத்தக்குள்ள நோவுமா சார் பிள்ளைக்கு? மின்னி குத்துனா நோவுமா சார்? சுண்ணத்து வைக்கல ஊசி போட்டா நோவுமா சார்? என்ன கேள்வி இது?
நோ இந்த முன்னி ஊத்த கொள்ளணும்டா புள்ள கத்தணும். சின்ன பிள்ளை கத்த, இப்ப சின்ன பிறந்த பிள்ளைகள் அழுகிறது தான் பயிற்சி. அழ விடுறாங்கல்ல, அழு அழுதா ஒரு ஆள் மாமா வந்து தூக்குற, இன்னொரு ஆள் தூக்குற, ஆஹ் போட்டு நீ அந்த அழாம ஆக்குற. அழ விடணும். அழுகுற பிள்ளைக்கு சுவாச நோய் வராது. சுவாச பை விரிகிற அழக்கூடாது. ஹார்ட் நல்லா ரத்தத்தை பம்ப் பண்ணும் கத்துறதுக்கு. இப்ப ஒரு வயசு வரை அந்த பிள்ளை ஓட மாட்டான், நடக்க போறல. அப்ப ஒரே ஒரு பயிற்சி கையை கால் அடிக்கிறதும் கத்துறதும் தான். நல்லா கத்த விடணும். அந்நேரத்துல தொட்டிலுக்குள்ள கத்தி சூவும் அடிச்சு நித்திரையும் போயிட்டு ஒத்தரம் தூக்க போறல. கிச்சன்ல நிக்கிறாள், சமைச்சு முடிக்கும். தேவைன்னா ஒரு ஒரு ஆட்டு ஒன்று காலையில வச்சுடுற ஏரியா, அப்படி ஒரு ஆட்டு ஒன்று ஆட்டி விடுற. ஆடினா அது தொட்டில ஆடி ஆடி இருக்கு, நான் கொஞ்சம் வேலை போகும். அழுது அவர பாட்டுக்கு சூவும் அதுக்குள்ளே அடிச்சு நித்திரையும் போயிட்டு. சரியானே? நல்லா ஹார்ட் நல்லா சுவாசனை. இப்ப எல்லாருக்கும் ஆவி பிடிக்கிறார். பிறந்த பிள்ளைக்கு ஆவி தான் பிடி வருது. என்ன சுவாச பை விரிகிறல்ல. பபா கழிக்க போல பிள்ளை கத்தாட்டி அடிக்கிற ஹால்ல அடிச்சு கத்த வைக்கிற, கத்தணும். கத்தக்குள்ள சுவாச பை டக்குன்னு விரியும். சரியானே? அப்ப அழ விடணும். அப்ப நாங்க சின்ன பிறந்ததுல இருந்தே நோகாம தான் பார்க்கணும். நோகாமக்கு எப்படி செய்கிற? ஆகவே நோக வழங்க பிள்ளைகளை, நோக வழங்க வந்தா ம- வலிமையான பிள்ளையா வரும். சரியானே? அந்த இப்ப பாருங்க, அந்த பிள்ளை அவன் நோவை தாங்காமக்கு நீங்க வளர்த்தீங்கண்டா சின்ன வலியையும் தாங்க இல்லை அந்த பிள்ளைக்கு. ஊசி போடக்குள்ள கையை இழுக்கிறதும் காலை இழுக்கிறதும் ஒரு கனிவான போற தந்து ஓட்டிருக்காங்க இல்லையே, இப்படி இப்படி பாக்குற இழுக்கிற எவ்வளவு பிரச்சனை நடக்குது. அப்ப என்ன என்ன நோவு சரியா? ஆகவே அந்த நோவை பிள்ளைகள் உணரணும், வலியை உணரணும். அவ அப்படி நாங்க ஆரோக்கியமா அந்த எங்களோட பிள்ளைகளை சந்த இளம் சந்ததிகளை காப்பாத்துறது உங்களோட கையில இருக்கு. நீங்க தான் அதுக்குரிய ஆஹ், ஆஹ், செயல்முறைகளை செய்யணும். செய்து ஆரோக்கியமான நம்மட ஆஹ், பிரதேசத்தை கட்டி எழுப்புறது உங்களோட உதவியெல்லாம் கிடைக்கொண்டு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.